Hi friends, welcome back to SkyBlue Cooking. இன்றைக்கி கீரை கடையல் தான் பண்ண போகிறோம். இந்த கீரை கடையல் பண்ணுறதுக்கு இன்றைக்கி வந்து காலையில் கீரைக்காரம்மா கிட்டேருந்து வந்து அரைக்கீரை வாங்கியிருந்தேன். ரெண்டு கட்டு வாங்கினேன். ஒரு கட்டு க்ளீன் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன் பொரியல் பண்ணுறதுக்கு. இன்னொரு கட்டு வந்து கடையிறதுக்காக நல்லா வாஷ் பண்ணி இந்த மாதிரி கட் பண்ணி குக்கரில் ஆட் பண்ணிக்கிட்டு இதில் வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸு புளி, அதுக்கப்புறம் ஒரு ஆறு பல் பூண்டு, ரெண்டு பெரிய சைஸு தக்காளி, ஒரு சின்ன சைஸு வெங்காயத்தையும் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கினேன். கூடவே வந்து கொஞ்சமாக பெருங்காயத்தூள், இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக மஞ்சாத்தூள், ஒரு மூணுலேருந்து நாலு வத்தல் மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி கொஞ்சமாக சீரகம் ஆட் பண்ணிக்கிறதுக்கப்புறம் இது வேகிற அளவுக்கு தண்ணியை ஊற்றி நம்ம வந்து நாலு விசில் போட்டு எடுத்துக்கலாம். இந்த நாலு விசிலில் வந்து கீரை வந்து நல்லா வெந்து கிடைக்கும். இந்த தக்காளி, வெங்காயம், கீரையெல்லாம் நல்லா ஒன்றா வெந்து நல்லா டேஸ்டியாக கிடைக்கும். அதுக்கு நம்ம மூடி போட்டு விசில் போட வச்சிடலாம். நாலு விசில் வந்ததும் நம்ம வந்து இது ஒரு சைடுக்கு மாற்றினதுக்கப்புறமா இதுக்கு தாளிப்பு ரெடி பண்ணுறதுக்கு ஒரு கடாயை சூடு பண்ணி அதில் வந்து கொஞ்சமாக ஓயில் ஊற்றினதுக்கப்புறமா கடுகு, உளுத்தம் பருப்பு, சீரகம், வடமிளகாவையும் போட்டு தாளித்து நம்ம வந்து இதை வந்து ஒரு சைடுக்கு மாற்றினதுக்கப்புறமா நம்ம குக்கரில் வேக வச்சுருந்த கீரையை வந்து ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா அது வந்து இந்த மாதிரி மத்தி யூஸ் பண்ணி நல்லா வந்து கடைஞ்சி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி உங்களுக்கு கடையிறதுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் வந்து மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி ஒரு வாட்டி வந்து பல்ஸ் மோடில் வந்து எடுத்துட்டேன்னா உங்களுக்கு நல்லா மசியலாக கிடச்சிடும். இப்போ வந்து நம்ம கடைஞ்சி வச்ச கீரையில் வந்து நம்ம தாளித்து வச்சுருக்கிற இந்த தாளிப்பையும் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி சூடு சாப்பாடில் போட்டு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி நீ ரெசிபி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.